வணக்கம் மக்களே. தன்னோட வெற்றியை கூட பெருசா வெளிப்படுத்தாத சுனில் நரேன் தோனிக்காக பேசியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் போட்டி ரொம்பவே நல்லாவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இருபத்தி ஐந்தாவது போட்டி சென்னை சேப்பாக்கத்துல நடந்துச்சு. இதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண கொல்கத்தா அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதனால முதல்ல பேட்டிங் செஞ்ச சென்னை அணி இருபது ஓவர்கள் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி மூணு ரன்கள் மட்டுமே குவிச்சிருந்தாங்க. சென்னை அணியில அதிகபட்சமா சிவம் தூபே கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருபத்தி ஒன்பது பந்துகள்ல முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. விஜய் சங்கர் இருபத்தி ஓரு பந்துகள்ல இருபத்தி ஒன்பது ரன்களையும், ராகுல் திரிபாதி பதினாறு பந்துகள்ல இருபத்தி இரண்டு ரன்களையும் எடுத்தாங்க. அதனால கொல்கத்தா அணி வெற்றி பெற நூத்தி நாலு ரன்களை சென்னை அணி இலக்கா நிர்ணயிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து நூத்தி நாலு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற எளிய இலக்கோட கொல்கத்தா அணி களத்துக்குள்ள வந்தாங்க. அதன்படி கொல்கத்தா அணி பத்து ஓவர்கள்ல ரெண்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஏழு ரன்களை விளாசி வெற்றி பெற்றாங்க. கொல்கத்தா அணியில அதிகபட்சமா சுனில் நரேன் பதினெட்டு பந்துகள்ல நாற்பத்தி நாலு ரன்கள் குவிச்சிருந்தாரு. குவிண்டன் டிகாக் பதினாறு பந்துகள்ல இருபத்தி மூணு ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதோட அஜய் கே ரஹானே கடைசி வரைக்கும் ஆட்டமே இழக்காம பதினேழு பந்துகள்ல இருபது ரன்களை குவிச்சிருந்தாரு. இதனால சென்னை அணியை எட்டு விக்கெட் வித்தியாசத்துல கொல்கத்தா அணி வீழ்த்தி வெற்றி பெற்றாங்க. அதோட தன்னோட அற்புதமான ஆட்டத்துக்காக இந்த போட்டியோட ஆட்டநாயகன் விருதை கொல்கத்தா அணியை சேர்ந்த சுனில் நரேன் வென்றிருக்காரு. இதுவரைக்கும் ஆறு போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய கொல்கத்தா அணி மூணு போட்டிகள்ல வெற்றியையும் மூணு போட்டிகள்ல தோல்வியையும் சந்திச்சு புள்ளி பட்டியல்ல மூணாவது இடத்துல இருக்காங்க. அதே சமயம் சென்னை அணி இதுவரைக்கும் ஆறு போட்டியில விளையாடி ஒரு போட்டியில வெற்றியையும் அஞ்சுல தோல்வியையும் சந்திச்சு புள்ளி பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. முன்னதா ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை அணியோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்க்கு கையில காயம் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து அந்த அணிக்கு கேப்டனா dhoni நியமிக்கப்பட்டிருக்காரு. அதோட பதினெட்டு வருஷ ஐபிஎல் போட்டி வரலாற்றுல சென்னை அணி முதல் முறையா சேப்பாக் மைதானத்துல மிக குறைவான ரன்னை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ்ல ஸ்பின்னர்களுக்கு எதிராக ஆறு விக்கெட்களை இழந்தது இதுதான் முதல் முறை. அதோட சேப்பாக் மைதானத்துல சென்னை அணி மூணு போட்டிகளை தொடர்ந்து தோல்வி அடைஞ்சதும் இதுதான் முதல் முறை. இப்போ இந்த கேம்ல சுனில் நரேன் தான் மூணு விக்கெட்ஸை கைப்பற்றிருப்பாரு. மூணு புள்ளி ரெண்டு எக்கனாமில பால் போட்டிருப்பாரு. நாலு ஓவர் போட்டு வெறும் பதிமூணு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. இப்போ நரேன் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஒரு மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் வின் பண்றது அப்படின்றது ஒரு நல்ல மோட்டிவேஷனா பாசிட்டிவா இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த கேம்ல ஜெயிச்சு நாங்க பிளே ஆஃப் போறதுக்கு எங்களை நாங்க தயார் பண்ணிப்போம். தொடர்ந்து நல்ல cricket ஐ நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நடப்பு சாம்பியனை தக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் எங்க கிட்ட இருக்கு. டீமும் நல்லா செட்டில்டா இருக்கு. அதனால அடுத்து வரக்கூடிய எல்லா போட்டிகளையும் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு தெரிவிச்சிருந்தாரு.
அதோட dhoniயோட விக்கெட்டை எடுத்ததை பத்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, dhoni எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல உள்ள வந்தாலும் அவர் ஆடுறாரு அப்படின்னாலே எங்களுக்கு பிரஷர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனிச்சு. முழுக்க முழுக்க சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மத்தியில ஆடுறதே பெரிய ப்ரெஷரா இருந்துச்சு. dhoni விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமே ரிலாக்ஸேஷன் கிடைச்சது எங்களுக்கு. பட் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவங்க எப்ப வேணாலும் கம்பேக் கொடுத்துருவாங்க. dhoni சிஎஸ்கேக்குள்ள கேப்டனா வந்தது ஒரு பெரிய பிளஸ்னே சொல்லுவேன். இந்த சீசன்லயும் பிளே ஆஃப்ஸ்க்கு அவங்க வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு தெரிவிச்சிருக்காரு சுனில் நரேன். நன்றி, வணக்கம்.